குற்றங்கள் இல்லாமல் யாருமே எந்த மனுஷனுமே கிடையாது. வெளியில் நல்ல மாதிரி ஆக்ட் பண்றோம், நம்ம நல்லவனான்னு யோசிச்சு பாருங்க உள்ள இல்லை, அது மாதிரி தான் நல்ல மாதிரி நடிச்சிட்டு இருக்கோம். உள்ள எவ்வளவு அழுக்கு இருக்கு, அசிங்கம் இருக்கு, அதெல்லாம் சொல்றேன் நான். வெளில நல்ல ஆள் அப்படி சைடில் இருக்க நல்லா இருக்கக்கூடாது அதெல்லாம் சொல்றதில்ல, பார்க்கறதில்ல. அது மாதிரி நினைச்சுங்க. லைஃப்பை என்ஜாய் பண்ணுங்க சார். கோவத்தில் உங்கள் இதை வேஸ்ட் பண்ணிக்காதீங்க. என்ன மாதிரி இருங்க, என்ன மாதிரி இருங்க. எனக்கு எதுவுமே விட்டாது. இன்றைக்கி மத்தியானம் அண்ணன்ட்டு பேசி பெங்களூரில் இருந்தார். இப்போ பெங்களூர் இருந்தோன்னு நான் சத்தம் போட்டிருந்தேன் அவர்கிட்ட வந்து. இன்றைக்கி ஒரு சின்ன எங்கள் வீட்டில் ஃபங்க்ஷன், அது வீட்டில் நீ போய் நடத்திடுறாரு, பூஜை ரூமில் போய் எல்லாம் பண்ணியாச்சு. அண்ணன் பேசினோடனே நான் வந்து என்னை கச்சேரிக்கு விட்டு போயிடுவார். ஏன்னா காரணம் இந்த கால் கொஞ்சம் எனக்கு இதாக இருக்கனால உன்னை பார்த்தா எனக்கு டென்ஷன் ஆகுது, நீ வந்து கீழே நடந்துட்டு இருந்தீங்கன்னா எனக்கு வந்து மேலே பாட முடியல, அதனால சுமார் நான் அவர்கிட்ட போய் நின்று டான்ஸ் எல்லாம் ஆடி காட்டிட்டேன். இனிமேல் கச்சேரிக்கு நான் வந்தே ஆவேன். ஃபாரின் கச்சேரியெல்லாம் நிறைய இருக்குது, சிம்பனிக்கெல்லாம் விட்டு போயிட்டாங்க எனக்கு உடம்பு சரியில்லைன்னு. அந்த மாதிரி சண்டையெல்லாம் போகும். ஆனால் இன்னைக்கு அண்ணன் சொன்னாரு, நீ வந்தா கச்சேரி வந்தால் பேசிட்டே இருப்படா. இல்லைண்ணா, நம்ம ரெண்டு பேரும் பேசும்போது நான் பேசிக்கிறேன், என்ன மாதிரி பேசுறதுக்கு ஆள் கிடையாது அவர்கிட்ட. நல்லா போட்டு கலாட்டா பண்ணுறது இல்லை. அதான் சொன்னாங்களே, ஒரே ஒரு பெரிய தம்பி, அண்ணனுக்குரிய தம்பி, ஒரே ஒரு தம்பின்னா நான் தான். அது எவ்வளவு பெரிய பெருமை பாருங்க. இதுக்கு மேல கிரேடு வேணுமா? நல்லா யோசிக்க. உலகம் புகழக்கூடிய ஒரு சிம்பனி எழுதி எல்லாம் வெளிநாட்டுக்காரெல்லாம் மூக்கில் வரல, ஐயோ அப்படி மொசாட் மாதிரி இருக்கு, விஜயத்தவன் மாதிரி இருக்கு, அதே லிஸ்ட்ல நீங்க வந்திருக்கீங்களே சொல்லி கேட்கும்போது எங்களுக்கெல்லாம் எவ்வளவு சந்தோஷம். உலக புகழ்பெற்ற சிம்பனி. சிம்பனின்னா உங்களுக்கு புரியாது, அது அதுல ரசிக்கிறவங்களுக்கு தனி மைண்ட் வேணும். அந்த மாதிரி நமக்கு போட்டு அடிச்சா போடுச்சு தன்ன நன்ன தர நன்னா தன்னா நன்னா தேர நன்னா தன்ன நன்னா நன்னா தன்னா, இது நமக்கு புரியும். அந்த மீனை தெரிஞ்சு அந்த மியூசிக் ரசிச்சா தான் ரசிக்க முடியும். எதுக்குன்னா நீங்கள்லாம் தயாராகணும். கேட்டீங்கன்னா நல்லா தூக்கம் வரும், அது என்னமோ எங்கேயோ கொண்டு போகும். அந்த மாதிரி ஒரு மியூசிக்கில் உலக புகழ் பெறணும், நம்மளுடைய பேர் வந்து உலகத்தில் பேர் பெறணும்ட்டு இப்போ எல்லா நாட்டிலையும் அவருடைய சிம்பனி அரேஞ்ச் பண்ணிருக்காங்க. ஜெர்மனில், டெல்லியில் வந்து நடக்க போகுது, இங்கே வந்து ஜூன் 2 பண்ண போகிறாங்க. அப்படிப்பட்ட அண்ணனும் நானும் ஒரே வயிற்றுல அம்மா வயிற்றுல பிறந்திருக்கோங்கிறது பெரிய பெரிய பாக்கியம். வந்தா இதுக்கு மேலே பட்டம் தேவையில்லை சார், எல்லாம் அவர் கொடுத்தது தான், அண்ணன் கொடுத்தது தான். ஃபர்ஸ்ட்டு ஓப்பனிங்கில் ஒரு செக்கை கொடுத்து கோழி கூவுன்னு ஒரு படம் நீ வந்து டைரக்ட் பண்ணு அப்படின்னு சொன்னாங்க. நான் யார்ட்டையும் அசிஸ்டண்ட்டாகவே இல்லை. படங்கள் பார்த்துருக்கோம், ரீரெக்கார்டிங் போகும்போது அது எப்படி எடுக்கிறாங்க, அது எங்கே க்ளோஸ்அப் போடுறாங்க, எங்கே ட்ராலி போடுறாங்க, எங்கே வந்து ட்ரெயினில் போகுது, எல்லாத்தையும் நோட் பண்ணியாச்சு. இது மட்டும் தான் காப்பி ஆக்ஷனே தவிர யார்கிட்டையும் வேலை செய்யவே இல்லை. எப்படி எடுக்க போறாங்கன்னா கதை சொல்லிடுறாங்க. எங்கள் அண்ணன் பாஸ்கருக்கு கதை சொல்கிறாங்க, கதை என்ன வரல, நான் யோசிச்சுட்டு இருக்கேண்ணா அப்படி சொல்லி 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 பேசி இப்படித்தான் கரெக்டாக போகும். அந்த படத்துடைய தீம் பார்த்தீங்கன்னா ஒரு பழைய படத்துடைய தீம், அதை வச்சு தான் டெவலப் பண்ணணும். அதெல்லாம் சொல்லக்கூடாது, ரகசியமெல்லாம் சொல்ல. என்ன புத்திசாலித்தனமாக படம் எடுத்திருக்கப்பா, அப்பா கோழி கூது அப்படி அந்த மாதிரி. கரகாட்டக்காரன் சூப்பர். நீங்க பார்த்து வச்ச தில்லானா மோகன் அவள் தான் கரகாட்டக்காரன்.
அவங்க ரெண்டு பேரும் டான்சர் வச்சாங்க, நான் ஒரு நாதஸ்வரமும் ஒரு நாட்டிய காரியம் வச்சாங்க. நான் ரெண்டு பேரும் நாதஸ்வரம் நாட்டிய ஃபோக் டான்ஸில் உள்ளவங்க அப்படின்னு சொல்லி தான் அந்த படத்தை எடுத்தோம். எனக்கு அங்கே சோடாக்காரரை தெரியும், நான் வரேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க இல்லைங்களா. இப்போ பாலையா சொன்ன சொல்லி தான், ஊரு விட்டு ஊரு வந்து காதல் கீதல் பண்ணாதீங்க, பேரு கெட்டு போச்சுதுன்னா நம்ம பொழப்பு என்ன ஆகுங்க, விட்டுடு தம்பி. இது அவங்க போட்ட வேண்டிய பாட்டை நாங்கள் போட்டோம். பாலையா கூட பண்ணல சிவாஜி கூட, என்னப்பா ஏப்பா எங்கப்பா வந்திருக்க நீ, அந்த இடத்துல போ, அவர் பாடிருக்க வேண்டிய பாட்டு அந்த இடத்துல பாட்டு வச்சிட்டோம். அது மாதிரி முன்னோர்கள் நமக்கு பெரியவங்களா இருக்கிறதுனால அவங்கள ஃபாலோ பண்ணாலே நமக்கு நல்ல பேர் வரும். இவங்க அமைப்பு ரொம்ப அருமையான, அவங்க ஐடியாலாம் கேட்டபோது நல்ல அமைப்பா இருக்கு. ஆனால் எனக்கு இன்னும் தெளிவு வரல, எனக்கு மைண்ட்ல எனக்கு தெளிவு வரல. ஓஹோ, இவங்கள்ட்ட சேர்ந்தோம்னா நமக்கு ஆஃப் டிக்கெட்ல நமக்கு படம் கிடைக்குது, நம்ம டிக்கெட்ல பாதி தான், ஐயோ பரவாயில்லையே அப்படின்னு சொல்லி நினைக்கணுமா, இல்லை வந்து கஷ்டப்படுற. இது அருமையான பாயிண்ட்டை சொன்னார் உதயகுமார் சார், நடிகர், நம்ம டைரக்டர் யூனியன்ல தலைவர், இவர் செக்ரட்டரி, பேரரசு. முதல்ல தயாராக இருக்கக்கூடிய டைரக்டர்ஸ், புதுசாக கற்றுக்கிறவங்களை கொண்டு வந்து விடாம தயாரிப்புல இருந்து அவங்க உயிரை வச்சுக்கிட்டு ஒரு கதையை வச்சுட்டு உட்காந்துருக்காங்க. யாராவது ப்ரொடியூசர் கிடைக்க மாட்டேன்னா எனக்கு கிடைச்சா நல்லா இருக்குமே அப்படின்னு சொல்லி உட்காந்துருக்காங்க. எல்லாரும் யூனியன்ல உட்காந்துருக்காங்க. அந்த மாதிரி ஆட்கள் நீங்க சொல்லுங்க சார், நாங்கள் அதை போடுறோம் சார் அப்படின்னு இவங்கள்ட்ட கேட்டீங்கன்னா சொல்லுவாங்க. நீங்க அதை எடுத்து பண்ணீங்கன்னா உங்க படம் சக்சஸோ சக்சஸ், வேற அதுக்கு மேல வழியே கிடையாது. நான் நிஜமா என்ன நினைச்சேன்னா, மாநாடுன்னு போட்டிருக்காங்க, இவர் வேற நல்லா பேசிட்டு இருக்காரு, கேன்வாஸ் பண்றது. எவ்வளவு டிக்கெட்? 200 ரூபாயா? 200 ருபீஸா? மெம்பர்ஷிப் எல்லாம் போடுறாங்க. ஒருவேளை இவர் நம்மளெல்லாம் வச்சு ஒரு அரசியல் கட்சி ஆரம்பிக்கிறாரோ, அது அந்த மாதிரி திரட்டுறாரா அப்படிங்கிற மாதிரி எனக்கு மனசுல போணுச்சு. அதுதான் பேரண்ட்ஸ்ட கேட்டுக்கிட்டு இருந்தேன், என்னம்மா ரெண்டு பேரும் அந்த கோபத்தில் தான் இருந்தோம். ஆனால் வந்து இது வந்து ஒரு நல்ல அமைப்பில் அமைஞ்சா ரொம்ப நல்லா இருக்கும். அப்புறம் நான் ஒரு சின்ன விஷயமா தான் சொல்லணும். எல்லாம் வந்து என்னை பாராட்டி புகழ்ந்து தள்ளிட்டாங்க. பொன்மான தேடி நானும் பூவோட வந்தேன், நான் வந்த நேரம் அந்த மானங்க இல்லை, அந்த மான் போன மாயம் என்ன என் ராசாத்தின்ற பாட்டு போட்டோம். இது கலைமணி ரைட்டர் வந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் டைரக்ட் பண்ற படம் எங்க ஊர் ராசாத்திங்கிற படம். நான் மியூசிக். அவர் சொன்னது என்ன, இந்த இடத்துல காதலனும் காதலும் பிரிஞ்சிருக்கிறாங்க, இந்த பாட்டுக்கு பாட்டு எடுத்து பாட்டுல அந்த மாதிரி நல்லா இருக்கு. பாட்டுக்கு பாட்டு எடுத்துன்னு இந்த பாட்டை சரியா கவனிக்க, பாட்டுக்கு பாட்டு எடுத்தான் தன்னா நானா எதுனா பாட்டுக்கு பாட்டு எடுத்து மத்தாலும் கட் பண்ணிட்டான், ஆரம்பத்தை பிடிச்சிட்டான். தான் தான் பாட்டுக்கு பாட்டு எடுத்து வந்துச்சுன்னா நான் பாடுவதை கேட்டாயோ, அதை கட் பண்ணிட்டு லாஸ்ட்டை தூக்கி போட்டான்.
எங்க ஒரு ராசத்தில் நீங்கள் கேட்கிறப்பட்டது. அது மாதிரி எது ஆதாரம் இல்லாமல் நம்மளால ஒன்றும் பண்ண முடியாது. இன்னொரு பாட்டு அருமையாக சொன்னீங்க, நீலவான ஓடையில் நீந்துகின்ற வெண்ணிலா. இது பாலாஜிட்ட நான் வந்து மியூசிக் பண்றதுக்கு அவ்வளவு, ஏன்னா ஒரு டப்பிங் படம் வாங்கிட்டாங்க, ஆல்ரெடி சாங்ஸோட சேர்த்து வாங்கிட்டாங்க. வேற ஒரு மியூசிக் டைரக்டர் பண்ண தெலுங்கு படம் பிரேமாபிஷேகம்னு ஒரு படம், தெலுங்கு படத்தை அப்படியே ரைட்ஸ் வாங்கிட்டாங்க. அந்த சாங்ஸ் மட்டும் நீங்கள் வாய்ஸ் மிக்ஸ் பண்ணி கொடுத்தா போறோம்னு தான் கூப்பிட்டாங்க. ஆனால் அவருக்கு நீங்கள் அப்படி என்ன இறக்கிடாதீங்க, டப்பிங் படத்தை மியூசிக் டைரக்டர் மாதிரி நீங்கள் எவ்வளோதான் சொல்லுங்க, ஒரு பாட்டுக்கு 100 பாட்டு நான் போட்டு காட்டுறேன், என்னோட டியூன்ஸ் எல்லாம் கேளுங்க சொல்லிட்டு அப்படி போட்டது. இது ஒன்றும் பெரிய விஷயமே இல்லை. நீலவான ஓடையில் என்ன பாட்டுன்னு சொன்னா, வசந்த கால கோலங்கள் வானில் விழுந்த கோடுகள் கலைந்திடும் கனவுகள் கண்ணீர் சிந்தும் நினைவுகள் நீலவான ஓடையில் நீ. இந்த ரெண்டு பாட்டுக்கு மூலம் எது தெரியுங்களா? என் சிந்தை நோயும் தீருமா. உங்களுக்கு கேட்டிருப்பீங்க இந்த பாட்டை. இது வந்து அந்த காலத்துல வந்த பாட்டு. அந்த பாட்டை ஃபாலோ பண்ணி தான் இந்த அண்ணா அந்த பாட்டு போட்டாங்க, வசந்த கால கோலங்கள். அவரை பார்த்து நான் காப்பி அடிச்சா, பரம்பரையா எங்களுக்கு வந்து அந்த இசை சொத்துல இருந்து காப்பி அடிச்சோமே தவிர இது காப்பின்னு நான் சொல்ற வரைக்கும் உங்களுக்கு தெரியாது. காப்பின்னா நான் உங்களை ஃபாலோ பண்றது தான். ஒரு ஆள் மாதிரி நடிக்கணும்னு சொன்னா இப்போ பாரதி ராஜா ஆன மாதிரி நான் ட்ரெஸ் பண்ணிருக்கேன் பாருங்க பாருங்க. அதுதான் நமக்கு முன்னோர்கள் என்ன பண்ணாங்களோ அதை நம்ம பண்ணிக்கணும். வயசாக ஆக நம்ம வந்து இளமையாகிறதுக்கு என்ன ட்ரை பண்ணணுமோ அது பண்ணணும். மியூசிக் பண்றது ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது. படத்துல காப்பி அடிச்சதை சொல்லிட்டேன், கரகாட்டக்காரன் எப்படி எடுத்தோன்னு. பாட்டுகள்லேயே அதே மாதிரி தான். எது தேவையில்லை சார், புதுசாக நம்ம வந்து உருவாக்குறதுக்கு ஆல்ரெடி இருக்கிறதவே நம்ம புதுப்பிச்சு இந்த காலத்துக்கு தகுந்த மாதிரி புதுப்பிச்சு அப்படின்னாலே போதும். இளையராஜா கிட்ட இருக்கிற ஒரு சொத்துக்கு மேலேயா அவ்வளவு இருக்கு. ஆனால் அவரு வேற பக்க சிந்தனையே கிடையாது. உட்கார்றதெல்லாம் மியூசிக் எழுதுதான், அவ்வளவுதான். வேற சதா சர்வகாலமும் அதே சிந்தனையிலே உட்கார்ந்துக்கூடியவர் நான் பார்த்த வரைக்கும் நான் கொடுத்து வச்ச எங்க அண்ணா இளையராஜா தான், வேற யாரும் கிடையாது. மற்றவங்களுக்கு வேற வேற இருக்கு. என்னால விட்டீங்கன்னா இப்போ நைட்டு அவங்க கூட பார்ட்டிக்கு போயிட்டு அப்படியே போயிட்டு வரேன். நான் பார்ட்டினா நான் வந்து சாப்பிட்றதில்ல, அது உண்மையிலே ரெக்கார்ட் பண்ணிக்கிறேன். அவங்கள மாதிரி நான் சாப்பிட்றதில்ல, இல்லை அவங்க சாப்பிட்டுட்டு சாப்பிடுவாங்க, நான் சாப்பிடுவேன், அவ்வளவுதான். அது மாதிரி இல்லை எல்லாருமே இவங்களை பண்ணிட்டு சொல்ல சினிமாவில் எல்லாம் அது ஒரு ரிலாக்ஸ், ஃப்ரெண்ட்ஸோட சேர்ந்தமா ஜாலியாக இருந்தோமா, அது போட்ட உடனே மனசுல இருக்கிறதெல்லாம் கொட்டும். அதான் கொண்டு வந்து வெளியே வெளியே நீங்களே ஆயிடுங்க ரெண்டுல ரெண்டுல மச்சான் இது இன்னொன்று சொல்றியா, எனக்கு ஒன்று சொல்றியா, இன்னும் ஒன்று இன்னும் ஒன்று கொடுத்துடலாமேடா, இன்னொன்று இல்லைடா இவன் இப்படியே ஃபுல்லாக விட்டுட்டு ஏய் நான் இதுக்கு மேலாம் அடிச்சிருக்கேன்டா முக்கால் சும்மா நான் இருக்கிற கஷ்டத்துக்கு சொல்லுங்க சொல்லிட்டாரு, அதுக்கு ஆளாதுடா நீ ஒரு அழுத சொல்லி ஆறுதல் சொல்ற மாதிரி ஆயிடுவோம் நம்ம. காப்பி ரைட்ஸுங்கிறது வந்து வேர்ல்டு ரூலில் தான் நாங்கள் ஃபாலோ பண்ணுறோமே தவிர இந்தியன் ரூலில் கொண்டு வந்தாச்சு. அதை லண்டனில் எங்களுக்கு ஆஃபீஸ், மெயின் ஆஃபீஸ் இருக்குது. உலகம் ஃபுல்லாக என்ன ஒருன்னா, மைக்கேல் ஜாக்சன் அவர் மியூசிக் பண்ணி அவர் பாட்டு எழுதி அவர் நடிக்கிறார் இல்லைங்களா, அவர் கொண்டு வந்த திட்டம் தான் கொண்டு வந்து அது எல்லாருக்கும் அப்படியே பரவிடுச்சு. காரணம் என்னன்னா நம்மளுடைய படைப்பு. இப்போ வந்து கதாசிரியருக்கு கதையில உரிமை உண்டு, எத்தனை லாங்குவேஜ் மாத்தினாலும் அவங்களுக்கு உரிமை உண்டு, பாட்டுக்கும் அவங்களுக்கும் சம்பந்தம் இல்லை. ஏன்னா தனி கிரியேஷன், தனி உங்க பாட்டை படத்துக்கு ஒட்டாம ஒரு மியூசிக் டைரக்டர் போட்டு நீங்க வந்து அவங்கள்ட்ட பாட்டு வாங்குறீங்க, உங்க படத்துக்கே போட்ட ஸ்பெஷல் சாங்கு, அதுக்கு பாட்டு எழுதுனது அவர் ஒருத்தர், அவருக்கு ரெண்டு பேரும் தான் கிரியேட் பண்றவங்க. அதுக்கப்புறம் தான் அடுத்த கூலிக்காரங்களா வர்றது பிளேபேக் சிங்கர்ஸ் வருவாங்க, அவங்களுக்கு பணம் கொடுக்குறோம், அவங்க வந்து பாடுறாங்க. முதல்ல இருந்து எங்களுக்கு சரஸ்வதி ஸ்டோர்ஸ்ல ஒன்றில் கான்ட்ராக்ட் இருந்தோம், எங்களுக்கு தெரியாது. அவங்க வந்து பூஜை அன்னைக்கு வந்து ஒரு 10,000 ரூபா அட்வான்ஸ் கொடுப்பாங்க. இன்னைக்கு வரைக்கும் தெரியாது. எங்கள் அன்னக்கிளி படம் அவ்வளவு சேலாயிருக்கு, பத்திரகாளியெல்லாம் அவ்வளவு சேலாயிருக்கு, அந்த ரெக்கார்டுக்கு ஒரு பைசா எங்களுக்கு வரல. அதுக்கப்புறம் தான் அண்ணா என்ன பண்ணாங்கன்னா, ஃபர்ஸ்ட் கான்ட்ராக்ட் போடும்போது மியூசிக் கான்ட்ராக்டை அவர் வாங்கிடுவார். That is, பணத்தை எவ்வளோ நாள் கம்மி பண்ணிக்கோ, எனக்கு இந்த மியூசிக் ரைட்ஸ் எங்கிட்ட தான் இருக்கும் லைஃப் லாங். ஏன்னா எங்கள் அண்ணனோட லைப்ரரியில் அது வந்துடும், என்னோட பாட்டுகள் எல்லாமே அது வந்துடும். அப்போது ஒரு தடவை கச்சேரியில் நான் சொல்லி திட்டினதுக்கப்புறம் தான் கச்சேரி ஆட்களை ஃப்ரீயாக பாட சொன்னார். பாலு திட்டினது இல்லையா, அதுக்கு நான் சத்தம் போட்டேன். அவர் உனக்கு தேவையா நான் ஆய்வுன்னு கத்தினேன். அதில் வந்து கொஞ்சம் சண்டையெல்லாம் வந்துச்சு. அதுக்கப்புறம் ஸ்டேஜை பாடுறவங்களுக்கு ஒன்றும் கிடையாது, நீங்கள் ராயல்ட்டி கட்ட தேவையில்லை, அதை எடுத்து யூஸ் நீங்கள் 7 கோடி ரூபாய் கொடுத்து ஒரு மியூசிக் டைரக்டர் போட்டு அவன் பாட்டு கைதட்டல் விழாம எங்க பாட்டுக்கு விழுந்துட்டு இருக்கியா? நீ பொட்டு வச்ச தங்க கோடா ஊருக்கு நீ மகுடம் போட்டோம். அந்த பாட்டை போட்டு நீங்க ஆண்டுங்கன்னா என்ன அர்த்தம்? சொர்க்கமே என்றாலும் அது நம்மூரை போல வருமா? ஓ, 7 கோடி ரூபாய் கொடுத்தவன் பாட்டு கிட்டாவில, எங்க பாட்டை போட்டவொடனே கைதட்டல் வருது. என் ஜோடி மஞ்சக்குருவி நாடுன்னு பாட்டு தான், சாஞ்சாடு நெஞ்ச தழுவின்னு. உன் மியூசிக் போட்டவன்ல உன் பாட்டு கிட்டாவிலையா, எங்க பாட்டு போட்டவொடனே ஆளுக்கு கை உச்சில் அடிக்கிறான், டான்ஸ் ஆடுறான். அப்ப அதுக்கு கூலி எங்களுக்கு வரணும் இல்லை? எங்க பேர் போடாம தானே எங்க மியூசிக் டைரக்டர் பணம் கொடுத்தா அவ்வளோ கொடுத்து அவங்கள்ட்ட வாங்க முடியாது தானே எங்க பாட்டு போடுறீங்க. அப்போ எங்களுக்கு அதில் பங்கு உண்டு இல்லை, எங்களுக்கு கொடுத்துருக்கணும் இல்லை, எங்கள்கிட்ட பெர்மிஷன் வாங்க, பெர்மிஷன் கேட்டால் ஃப்ரீ அண்ணன் கொடுத்துருவார். இப்போ கேட்காம போடுறது தான் அவருக்கு கோவம் வர்றது காரணம். எங்கிட்ட கேட்கல, எங்கிட்ட பெர்மிஷன் வாங்கலை அப்படின்னு சொல்லி சண்டை போடுறது காரணம். பணத்தை ஆசை இல்லை சார், கொட்டி கிடக்கு சார். பல பேர் நினைக்கிறீங்க. ஆனால் வந்து இந்த ரூலுங்கிறது விதிப்படி நம்ம போயே ஆகணும். விதி எவ்வளோ உருவாக்குனாலும் இப்போ இவங்க கதையை வந்து வேற லாங்குவேஜில் போட்டாங்கன்னா இவங்க எவ்வளோ வேணாலும் கிளைம் பண்ணலாம்.
என்னோட சீன்ஸ் இவ்வளோ, அதாவது எங்களுக்கு 40 செகண்ட்ஸ்னு வச்சுக்கலாம், அதெல்லாம் ரூல்லாம் சொல்ல சொன்னால் உங்களுக்கு புரியாது. அந்த மாதிரி அவங்க கதையின் மெயின் கதையை எடுத்து வேற கதை பண்ணாலும், ஏய் இது நம்ம கதையில் கூப்பிட்ற அவனை அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு நம்ம வாங்கிக்கிறதுக்கெல்லாம் ரைட்ஸ் உண்டு. எவன் உருவாக்கணும்னா அவனுக்கு அதில் பங்கு உண்டு. அந்த மாதிரி தான் அந்த ராயல்ட்டிங்கிற விவகாரம் போயிட்டு இருக்கு. அது இனிமேல் பிரச்சனையே வேண்டாம். ஏன்னா பாருங்க, எந்த படத்துக்குமே வராது. ஏன்னா எங்களுக்கு தெரியல, நம்மகிட்ட பெர்மிஷன் கேட்காம போட்டுருக்கானே அப்படிங்கும் போது தான் உங்களுக்கு வருது. அஜித் படம் அதெல்லாம் ஒன்றும் இல்லை, எங்கள் பாட்டு அவ்வளோதான். ஒன் மியூசிக் டைரக்டரால போட முடியல, எங்கள் பாட்டு தான் உனக்கு ஜெயிக்க வைக்குது அப்படிங்கிற சந்தோஷத்தோடு இருப்போம் நாங்கள். அது கேட்டிருந்தா இன்னும் சந்தோஷமாக கொடுத்துருக்கோம். கேட்கலங்கிறனால தான் கொஸ்டின். என்னுடைய சொத்தை எப்படி திருடலாம், நீ என்னுடைய கேட்டுக்குள்ள எப்படி நுழையலாம், நீ தான் ஒரு மியூசிக் டைரக்டர் வச்சிருக்கே அவனை போட சொல்லி அந்த மாதிரி அப்படின்னு சொல்லி அவங்களாம் என்கரேஜ் பண்ணுறதுக்கு தான் அந்த விஷயமெல்லாம். அதனால எல்லாமே நல்ல வைக்கிறதுக்கு தான் புரிஞ்சுக்கங்க. எல்லாம் எங்களுக்கு பணத்தாசை கிடையாது, இல்லை எக்கச்சக்கமாக இருக்குது, செலவு பண்ண முடியாமல் எக்கச்சக்க பணம் வச்சுருக்கோம். இப்போ ஒரு ரியல் எஸ்டேட் அது யாருக்கும் நாங்கள் ஏன் ஹெல்ப் பண்ண, நீங்கள் உழைச்சி முன்னுக்குவாங்க, நீங்கள் யாரும் என்ன பண்ணுறீங்கன்னு கேட்குறீங்க, அதெல்லாம் இல்லை. ஏன்னா இப்போ கல்யாண மண்டபம் கட்டி வாடகை தான் விடுவோம், நல்ல துட்டு உட்காந்துப்போம். எதுக்கு இது அடுத்த பிஸ்னஸ்? நமக்கு வரக்கூடிய அடுத்த சந்ததிகளுக்கு சேர்த்து வைக்க தான் அப்பங்காரன் இருக்கான். அதனால சேர்த்து வச்செல்லாம் அடுத்த குழந்தைங்களுக்கு, பேரன் பேத்திகளுக்கு, அந்த அண்ணன் பிள்ளைங்களுக்கு, தம்பி பிள்ளைங்களுக்கு, அக்கா பிள்ளைங்களுக்கு, இவங்களுக்கு கொடுக்கத்தான் எங்களுக்கு. அதுக்கு தான் சம்பாதிக்கணும், அவங்களும் நல்லா இருக்கணும் எங்களை மாதிரின்னு. அதனால ஒவ்வொருத்தரும் அப்படி வாழுங்க. மற்றவங்களுக்கு தான தர்மம் பண்றோம், அதெல்லாம் சொல்ல தேவையில்லை. தான தர்மம் பண்ணுங்க, மற்ற கஷ்டப்படுறவங்களுக்கு கொடுங்க, ஃப்ரீயாக கொடுங்க, மனசார இருக்கு. ஆனால் நீங்க சம்பாதிக்கிறது உங்க குழந்தைகள் பின்னால் வர்றவங்க கஷ்டப்படக்கூடாதுங்கிறதுக்காக சேர்த்து வைங்க. இதுதான் எனக்கு நாங்கள் சம்பாதிச்சதை நாங்கள் இப்போ என்ன பண்ணிட்டு இருக்கோமோ அதை உங்களுக்கு சொல்றோம். நீங்க அதே மாதிரி இருங்க, சந்தோஷமா இருங்க. இன்னைக்கு நல்லா இருக்கிறீங்க, நாளைக்கு நல்லா இருக்க போறீங்க. இனிமேல் வருங்காலத்தில் இன்னும் உயர்ந்து உயர்ந்து நீங்க வாழ்வீங்க. உங்க எண்ணத்தை ஸ்திரப்படுத்துங்க. நம்ம என்ன ஒரே நோக்கத்தில் இருக்கணும். நான் டைரக்டர் தான், நான் ஃபிலிம் டைரக்டர் தான் வரப்போறேன். இல்லப்பா நான் நடிகராக தான் வரப்போறேன், நான் அதுல எய்மா இருக்கேன். அந்த கனவு தான் உங்களை மேலே கொண்டு போவேமே தவிர 10 பக்கம் திங்க் பண்ணீங்கன்னா வராது. ஓ மியூசிக் கிடைச்சா பண்ணலாமே, பாட்டு எழுதுனா நான் எழுதலாமே, அப்படி வச்சுக்கூடாது என்ன மாதிரி. ஆனால் எல்லாத்துலையும் நான் ஜெயிச்சிட்டேன். எல்லாத்துலையும் பாட்டு எழுதுறதுலையும் ஜெயிச்சிருக்கேன். எல்லா பாட்டும் என்ன பாட்டெல்லாம் சொன்னா அது எக்கச்சக்கமாக இருக்குது. அந்த மாதிரி அதுலேயும் ஜெயிச்சிருக்கேன். மியூசிக் டைரக்ஷனில் 168 படம் பண்ணிருக்கேன். அது 2000 பாட்டு வரைக்கும் எழுதியிருக்கிறேன் நிறையா. எல்லாத்துலேயும் ஜெயிச்சது கடவுளுடைய செயல். என் நோக்கம் வந்து எந்த வேலை கிடைச்சா, இப்போ நீங்கள் ஒரு வேலைக்கு விட்டீங்கன்னா வந்துடுவேன் நான். அந்த மாதிரி வேலை வேணும். அதனால அந்த மாதிரி வளர்ந்தவங்க நாங்கள். நீங்களும் உங்கள் மனசை மாற்றிக்கொண்டு நல்லவைகளை நிலைங்க, நல்ல நோக்கியே பயணப்படுங்கள். நடக்கிறது எல்லாமே நல்லா நடக்கும். உங்கள் ஐடியா பிரமாதமாக இருக்குது. நான் சொன்னதை மனசில் ஏற்றுக்கொண்டு டைரக்டர் சீனியர்லேருந்து டைரக்டர் பிடிங்க. எல்லாம் உங்களுக்கு ஃப்ரீயாக பண்ணி தரதுக்கு நாங்கள் இருக்கோம். எல்லாம் பார்த்துக்கலாம், சீக்கிரமாக பண்ணலாம். நன்றி, நன்றி எல்லாருக்கும் நன்றிங்க. ரொம்ப நன்றி, நன்றி. நன்றி.